அப்ப அது வந்து இயற்கையா தன் சராசரி மனிதனுக்குள்ள ஒரு நிலையை விட
அகத்துல வந்து ஆக்சுவலா எப்படி எடுத்துக்கலாமா, அக்செப்ட் the situation அப்படின்னு சொல்லிட்டு அகம் காம் ஆயிட்டு ஒரு கமெண்ட் வந்து புறத்து கொடுக்குது அப்படி எடுத்துக்கலாமா?
எதுவுமே
அகத்துக்குள்ள அக்செப்ட் the சுச்சுவேஷன்னாலே புறம் தானே அது. சைக்கலாஜிக்கல் சுச்சுவேஷன் வந்து இயற்கைன்னு எடுத்துக்கணும். சைக்கலாஜிக்கலாக சுச்சுவேஷன் சொல்லி சொன்னா மகிழ்ச்சி வருது, வருத்தம் வருது, கோபம் வருதுன்னு சொன்னா அதான் சைக்கலாஜிக்கல் சுச்சுவேஷன். புறத்துல வந்து அந்த எமோஷனுக்கு காரணமானது புறத்துல இருக்கு. அந்த சுச்சுவேஷனை நம்ம அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு சொன்னா அந்த சுச்சுவேஷன் நம்ம அக்செப்ட் பண்ணாம அதை சேஞ்ச் பண்றதுக்கு தான் மாற்றணும், மாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். சுச்சுவேஷன் நம்ம அப்படி அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் அகத்துக்குள்ள வரக்கூடிய எமோஷனை மட்டும் எனக்கு வரக்கூடாத எமோஷன் வந்திருக்கு, நான் வராம பாத்துக்கிடுவேன் எல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். எது வேணாலும் வந்துட்டு போட்டுங்கிற மாதிரி இருக்கணும். நீங்க வந்து அங்கே ரெஸ்ட்ரிக்டட் என்ட்ரியே இருக்கக்கூடாது. அது அன்ரெஸ்ட் அன்ரெஸ்ட்ரிக்டட் என்ட்ரியாவே இருக்கணும். எது வேணாலும் வரட்டும், எது வேணாலும் போட்டுன்னு விட்டுறணும், அவ்வளவுதான். ரெண்டு கதவும் திறந்திருக்கணும், வர்ற கதவும் திறந்திருக்கணும், போற கதவும் திறந்திருக்கணும். வாரணும் போகணும், அவ்வளவுதான். பின் வாசலை மூடிடக்கூடாது, வந்து எல்லாம் உள்ள தங்கி இருக்கட்டும்னு விட்டுறக்கூடாது. பின் வாசலையும் திறந்து வச்சீங்கன்னா வரவும் போயிடும், அவ்வளவுதான். நீங்க வந்து புறத்துலயும் அதே மாதிரி வரணும் போகணுங்கிற மாதிரி கிடையாது. புறத்துல வந்து சிலது கான்கிரீட்டாவே சிலது இருக்கும், ஒரு சூழ்நிலையை மாற்ற முடியாம கூட இருக்கலாம். அப்ப நீங்க நிதானமா இருந்து கூட செயல்படலாம், அது வேற.
இன்னும் வாசல்ல மூடி
அதனோட அணுகுமுறைங்கிறது வேற, புறத்தை டீல் பண்றதுங்கிறது வேற.
வரும்
எப்படி டீல் பண்ணணுங்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி எமோஷன் உங்களுக்கே வரும்.
அதே மாதிரி வரணும்.
அகத்தை டீல் பண்றதுங்கிற அணுகுமுறை வேற. அகத்துல வந்து சுதந்திரம் தான், எப்படி இருந்தாலும் ஓகேங்கிறது தான். அதை அக்செப்ட் பண்ணணுங்கிறது கூட, அக்செப்ட் பண்றதுங்கனால ஏதோ அதுல ஒரு நமக்கு ஏதோ உடன்பாடு வச்சுக்கிறதுங்கிறது இல்லை, எது இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி விட்டுருங்க.
எப்படி டீல் பண்ணணும், ஏதோ உடன்பாடு வச்சுக்கிறதுங்கிறது.
ஐயா, மோஸ்ட் ஆஃப் the actions வந்து உங்களுக்கு புறத்துல வந்து ஆக்ஷன்ஸ் நம்ம பண்றது வந்து அகத்துல மகிழ்ச்சி வரணுங்கிறதுக்காகத்தானே பண்றோம். சப்போஸ் உள்ள வந்து நம்ம மகிழ்ச்சி, இன்பம் துன்பம் எல்லாம் ஒன்றுதான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணியாச்சுன்னா நம்ம ஆக்ஷன்ஸ் எல்லாம் தேவையில்லாம போயிடும்.
இல்ல நாம வந்து இப்போ உதாரணமா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு போனோம்னா ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. இப்ப அந்த மகிழ்ச்சிக்காக தான் போறோம். பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த மகிழ்ச்சியே வருது, வந்தது வர வேண்டியது வந்துட்டு நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னு இருந்தீங்கன்னு சொன்னா பழையபடி நீங்க உள்ள லாக் ஆயிடுறீங்க, அவ்வளவுதான். போறீங்க, மகிழ்ச்சிக்காக தான் போறீங்க, அக இன்பத்துக்காக தான் போறீங்க. மகிழ்ச்சி வந்துட்டுனாலும் கூட அதுக்கப்புறம் வந்ததுக்கு பிறகு நீங்க பிடிச்சி லாக் பண்ணிட்டு இருக்கேன்னு இருக்கணும், வருது போயிருதுங்கிற மாதிரி அங்க வந்து நீங்க அது சுதந்திரமா விட்டுருங்க, அவ்வளவுதான்.
வந்தது வர வேண்டியது
இல்ல, அது இந்த மகிழ்ச்சி போன உடனே அடுத்து திருப்பி ஒரு ஆக்ஷன் பண்றோம், ரீக்ரியேட் that மகிழ்ச்சி. ஸோ புறத்துல இருக்கிற ஆக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி பெர்மனண்டா இருக்கணுங்கிற ஒரு ஃபீலிங்கோட தானே பண்றோம்.
இல்ல, இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த அகத்துல வந்து அங்க ஒண்ணுமே ரீடைன் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரீடைன் பண்ண மாட்டீங்க.
ஆனா அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அகத்துல வந்து நம்ம பெர்மனன்சிய இது பண்ணணும்னு நினைக்க வேண்டிய கூடாது. அப்படி இன்பத்தை நாடுங்க, அதான் தப்பு இல்லை. எல்லாமே வந்து அகத்தை வச்சுதான் எல்லாமே செய்யறோம். அகத்துக்குள்ள செயல்படுறது, புறத்துல செயல்படுறது எல்லாமே அகத்தை வச்சுதான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். அந்த அகம் வந்து எப்படி செயல்படணும்னு சொன்னா புறத்தோட டீல் பண்றோம். புறத்தை நம்ம வந்து அகத்துக்கு திருப்தி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை மாத்துறதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் பண்ணத்தான் செய்யறோம். பட் இருந்தாலும் வந்து இங்க வந்து நீங்க வந்து ஒரு சூழ்நிலை வந்து ஒரு டென்ஷனான சூழ்நிலையா இருந்துன்னு சொன்னாலே இப்போ மகிழ்ச்சி அந்த சூழ்நிலை மாறிச்சுன்னா மகிழ்ச்சியை இது பண்ணும். ஆனா இருந்தாலும் நம்மளுடைய மெயினான நோக்கம் என்னன்னு சொன்னா மகிழ்ச்சியை கொடுக்கறதே ஒரு கதை இருந்தாலும் வந்த மகிழ்ச்சியை ரீட்டைன் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு பாவனைக்கு அதுபடி அங்க நீங்க ஃப்ளோவில் விட்டுருங்க. மகிழ்ச்சி இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகேங்கிற மாதிரி விட்டுட்டீங்கன்னு சொன்னா, எதையுமே பிடிச்சி வைக்காதபடி இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க நாடுறது பண்றது பின்னு இல்லப்பா. அப்போ வந்து என்னன்னா புறச்செயல்கள் புற சூழ்நிலைகள் நல்லா இருந்தோம்னா தான் அது நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். அது அதனால உங்க கவனம் வந்து புறத்தை என்ன பண்ணணுங்கிறதுல மட்டுமே இருந்தா போதும். அகத்துக்குள்ள வந்து அது இன்டைரக்டா அது நம்ம அக முயற்சியை தான் மீன் பண்ணுது. பட் இருந்தாலும் நீங்க வந்து எதுலயோ ஒண்ணுல லாக் பண்ணி வைக்கிற மாதிரி உங்களை நீங்க டிசைன் பண்ணிடக்கூடாது.
அப்ப வந்து ஒரு லிபரேட்டட் பர்சனுக்கு வந்து அந்த இன்பம் துன்பம் எல்லாம் ஈக்குவல் ஆகும்போது அவருடைய அவுட் சைட் ஆக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாயிடும் இல்லைங்களா?
இல்ல, இன்பம் துன்பம் ஈக்குவல் ஆகாது. இன்பம் வந்து இன்பம் மகிழ்ச்சியா தான் இருக்கும், துன்பம் கஷ்டமா தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதை வந்து பொருட்படுத்தாம தன்மைக்கு வந்துடும். இன்பத்தையும் பொருட்படுத்துறதில்ல, துன்பத்தையும் பொருட்படுத்துறது இல்ல. ஈக்குவல் கிடையாது, ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து இன்பத்தை தர்ற மாதிரி, நல்ல ஒரு மகிழ்ச்சியை தர்ற மாதிரி, ஒரு அமைதியை தர்ற மாதிரி தான் நம்ம இது இப்ப இந்த மாதிரி டிமாண்ட் இருந்தா தான் புறத்தை செயல்பட முடியும். அதனால புறத்தை செயல்படுறதுக்கான ஒரு ரியாக்ஷனா நம்மளை வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு நம்ம வந்து இன்பத்தையோ மகிழ்ச்சியோ டெவலப் பண்ற மாதிரி அது கொடுக்குற மாதிரி நம்ம சூழ்நிலைகளை அமைச்சுகளை தான் பார்க்கணும். அப்ப அதுக்கு ஒரு தூண்டுதலை அதை பயன்படுத்திக்கிடலாம். அகத்துக்குள்ள நம்மளை வந்து எப்பவுமே இன்பமாவே இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது இங்க நம்ம வந்து சைக்கலாஜிக்கலா ஒரு நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்கவே முயற்சி பண்ணக்கூடாது. சைக்கலாஜிக்கலா வந்து எதுனாலும் ஓகேங்கிற மாதிரி நிலையில வரும்பொழுதுதான் அங்க வந்து ஒரு ஈக்குலிபிரியம் கிடைக்கும். அது வந்து ஒரு ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு வரும்.
நன்றி.
இல்லைங்களா? அகம் புறம்ன்றதை எடுத்துட்டு ஒன்னாக வச்சுக்கிட்டா என்ன?
உங்களுக்கு எது உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா அப்படி வச்சுக்கிடுங்க.
ஏன்னா இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட டிவைட் பண்றதுல என்ன ஆகுதுன்னா கான்ஃபிளிக்ட் வருது ரெண்டுத்துக்கும். ஒண்ணு அகம் வந்து காமா இருக்கணும், புறம் வந்து செயல்படணும் போது கான்ஃபிளிக்ட் எப்போ ஒவ்வொரு செகண்டுக்கு ஒவ்வொரு கான்ஃபிளிக்ட் நடந்துகிட்டே இருக்கும். இது காமா இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்படுது அகம். புறத்துல வந்து வேலை செய்யணும் இல்லை, அப்போ ஏன் அகம் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு செயலும் அகத்து மேல பாதிப்பு வந்துகிட்டே இருக்கும். சந்தோஷமாவது பாதிப்பாவது ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். சோ அதனால இந்த ஏன் இல்லாத மனசு வந்து இருக்கிறதாக நினைச்சுக்கிட்டு எவ்வளவு அவஸ்தைப்படுறதுங்களா, ஏதோ ஒண்ணு செயல்படுவோம். ஏன்னா மனிதனுக்கு தெரியும் நமக்கு மனசு என்பது வந்து கான்ஃபரன்ஸ் ஆஃப் தாட்ஸ். இந்த தாட்ஸ் அண்ட் திங்கிங் ப்ராசஸ்ல எவ்வளவு அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கு இந்த மனசு. ஒன்னாவே செயல்பட்டா என்னன்னா
இல்ல, இப்ப வந்து நம்ம எதை செஞ்சாலும் மனசு வச்சுதான் செயல்படுறோம்.
இப்ப மனசே எங்க, அப்போ மனசு என்பது வந்து ஐயா அது நம்ம கிரியேட் பண்ண ஒரு இமேஜினரி திங் தானே. It's only thought.
இல்ல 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 தாட்டா இருந்தாலும் நீங்க வந்து ஆப்ரேட் பண்றீங்க இல்லையா?
அல்லது திங்கிங் வாட்ஸ் ஆப்ரேட் பண்ணும்போது அந்த மனசுன்னு சொல்லிக்கிறோம், அப்படித்தானே சார்?
ஆமா, அதை வச்சுதானே நீங்க செயல்படுறீங்க. மனசு இல்லாம ஏதாவது செயல்பட முடியுமா?
அது சரி. ஸோ அந்த மனசு வந்து நம்ம கிரியேட் பண்ற ஒரு பொருளா அது நம்ம முன்னாடி
இல்ல, நீங்க கிரியேட் பண்ணாலும் சரிங்க, தானாவும் வருது. இப்ப சில இதுல நாம கிரியேட் பண்ணல, சில இது தானா நிகழுது.
எப்படி அது எப்படி நிகழ்ந்தாலும் பாதிப்பு வந்து இந்த நபருக்கு தானே, மனிதனுக்கு தானே.
எந்த நபருங்கிறது மனசு தானே.
அந்த அந்த மனசு வந்து டைரக்ட்லி பிசிக்கல் பாடி மேல அதனோட இம்பாக்ட் இருந்துகிட்டு தானே இருக்கு.
சரி, அது இம்பாக்ட் தான். பட் இருந்தாலும் நம்ம மனசுல தானே பாதிப்புன்னு நம்ம சொல்றோம்.
மனசு பாதிக்கப்பட்டாலும் அது பிசிக்கலாவும் பாதிப்பு, அது சந்தோஷத்தை கொண்டு வரலாம், பாதிப்பும் கொண்டு வரலாம். வாட்ஸ் ரெண்டு பேரும் டியூவலாவும் செயல்படுது இந்த மனசு.
சரி, ம்
ஸோ இந்த மனசு என்பதுக்கு எல்லாமே எரேஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லிட்டீங்கன்னா
இல்ல, நீங்க மனசை எரேஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா எந்த செயலுமே பண்ண முடியாது.
ஆட்டோமேட்டிக்கா இதை ஒன்னாவே வச்சுக்கலாமே.
இல்ல, மனசை எரேஸ் பண்ணணும்னா நல்லா தூக்க மாத்திரை போட்டு தூங்கிட வேண்டியதுதான், மனசே இருக்காது. அதனால அது மனசுங்கிறது இருக்கத்தான் செய்யும், மனசு இருக்கத்தான் செய்யும். நீங்க சொல்ற மாதிரி நீங்க வந்து இது வந்து புறத்துல மட்டும் உங்க கவனத்தை வச்சுக்கலாம். நீங்க அகத்துக்குள்ளதே திரும்ப இப்ப அதான் நம்ம சொல்றோம். நீங்க வந்து மனசுங்கிறதே பேசி மனசை விட்டுருங்கன்னு தான் சொல்றோம். ஒன்றை மட்டும்தான் எடுத்துக்கிட சொல்றோம்.
அது சொல்லும் போதுதான் மறுபடியும் வந்து அது நிக்குது, அது அது கொக்கி மேல நிக்குது. சரி, நம்மளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படக்கூடியது வந்து அது ஒண்ணு இருக்கு, அந்த மனசு வந்து செயல்படக்கூடாது, பிசிக்கலா மட்டும் நீ செயல்படும் போது இந்த நிக்கக்கூடிய இந்த மனசு எல்லா பாதிப்பும் உண்டாக்குது.
இல்ல, இப்ப உங்களுக்கு வந்து புரியறது தான் முக்கியம் ஒழிய, இப்ப சிலவங்களுக்கு பிரிச்சு சொன்னாதான் புரியுது, உங்களுக்கு பிரிக்காம சொன்னா புரியுதுன்னு சொன்னா நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி புரியுது, உங்களுக்கு எது ஈஸியா கன்வீனியன்டா அதை எடுத்துக்கிடுங்க. மிச்சம் எல்லாருக்குமே உங்க ஸ்டாண்ட் பாயிண்ட்ல எல்லாருக்கும் புரியல. சிலவங்களுக்கு வந்து பிரிச்சு சொன்னாதான் புரியுது, பிரிச்சு சொல்லலாம்னு சொன்னா ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க வந்து சும்மா இருன்னு சொல்றாங்க, சும்மா இருன்னு சொல்லி சொன்னா நீங்க வந்து அகத்துக்குள்ள சும்மா இருந்து எடுத்துக்கலாம், புறத்துல சும்மா இருங்கிற பிலாசபி மீனிங்லெஸ்ஸா போயிருது. அங்க வந்து நீங்க செயல்படத்தான் செய்யணுங்கிறது ஆயிருது. பொறுப்பை எடுத்துக்கிட்ட பொறுப்பு இல்லாம இருன்னு சொல்லி சொன்னா அகத்துக்குள்ள பொறுப்பு இல்லாம இருந்தாதான் கரெக்டா இருக்கு, புறத்துல பொறுப்போட இருந்தாதான் கரெக்டா இருக்கு. அப்ப எல்லாமே கொஞ்சம் வேற மாதிரி தானே இருக்கு. அது அப்படின்னா நம்ம வந்து இது ரெண்டே பிரிச்சுக்க வேண்டியதுதான். கடைசியில என்ன உங்க செயல் வந்து புறத்துல மட்டும்தான், அகத்துல கிடையாதுன்னு தான் சொல்லணும். நம்ம வந்து பிரிச்சாலுமே கடைசியில பிரிச்சு பார்த்தா ஒரு பகுதி நம்ம டெலிட் தான் பண்றோம். அகத்தை பிரிச்சு பார்த்து அகத்தை க்ளோஸ் பண்ணத்தான் செய்யறோம். புறத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிட சொல்றோம். அகத்தை நீங்க எடுத்துக்கிடவே வேண்டாம்னு தான் சொல்றோம். ஆனா பிரிச்சு பார்த்து அதை எடுத்துக்கிட வேண்டாம்னு சொல்றோம். பிரிச்சு பார்க்காமலே எடுத்துக்கிட வேண்டாம்னு சொன்னாங்கன்னு சொன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
பிரிக்கும் போதுதான் பாதிப்பே ரொம்ப அதிகமா வருது.
சரி, நீங்க பிரிக்காம எடுத்து பாருங்க.
அந்த சும்மா இருந்த கான்செப்ட் சொன்னீங்களே, அது ஒன்னே போதும் இதுக்கு எக்ஸாம்பிள்.
ஆமா,
அது உள்ளவா வெளியவா? வெளியே தான் எடுத்துக்கிறாங்க மேக்சிமம்.
நான் எடுத்துக்கலாம்.
அப்புறம் மீனிங் மீனிங்லெஸ் ஆயிடுது
ம்.
உங்களுக்கு. மற்ற ஞானிகளுக்கு அது ஒண்ணு தாங்க பெரிய டிஃபரன்ஸ்.
புறம் மட்டும் எடுத்துங்க, அகத்தை விட்டுருங்க.
நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க, அது வெளியே இல்ல உள்ள மட்டும்தான் சும்மா இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டீங்க.
அகத்தை செய்ய வேணாட்டாரு, அதை விட்டுருங்க. ஒண்ணுதானே, அதை மட்டும் செஞ்சு போங்க, முடிஞ்சு போச்சு. ஏன் கன்ஃபியூஸ்?
அந்த அகம்புறம் இது நீங்க பிரிக்கலன்னா எங்களுக்கு புரியாதுங்க. அது நீங்க சொன்ன மாதிரி அந்த சும்மா இருன்ற விஷயமே அந்த கான்செப்ட் புரியாது. அது எங்க சும்மா இருக்கணும், எங்க செயல் இருக்கணும், அதை பிரிச்சும் போதுதான் தெரியும்.
நாம இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் பிறருக்கு துன்பம் வரும்பொழுது, ஒரு வியாதி அது போன்ற துன்பம் வரும்பொழுது நாம் இரக்கம் கொள்கிறோம். இந்த இரக்கம் கொள்வது என்பது நமது இயல்பு. அப்போ நாம் எவ்வாறு செயல்படுவது? சில பேர் வேண்டுதல் செய்கிறாங்க, சில பேர் வாழ்த்துக்கள் சொல்றாங்க, சில பேர் பாஸ் கொடுக்குறாங்க, அல்லது ஆறுதல் வார்த்தை சொல்றாங்க. நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்?
இல்ல, உங்க எமோஷன் வந்து அந்த சூழ்நிலையை நீங்க எப்படி ஒரு படம் மாதிரி பிடிச்சிடுறீங்க. நீங்க வந்து என்ன படம் கொடுக்குறீங்களோ அந்த படத்துக்கு தகுந்த மியூசிக் உங்கள்ட்ட இருந்து வருது. ஒரு நல்ல நல்ல பிக்சரா இருந்ததுன்னா நல்ல மியூசிக் வருது. ஒரு கதாநாயகனை காட்டினாலும் கதாநாயகனுக்கு தகுந்த மியூசிக் வருது, வில்லனை காட்டினா வில்லனுக்கு தகுந்த மியூசிக் வருது. நீங்க எப்படி படத்தை போடுறீங்களோ அந்த மாதிரி ஒரு மியூசிக் உங்களுக்கு வருது, ரியாக்ஷன் மாதிரி வருது. இப்போ உங்களுக்கு இறக்கம் வருது, ஒரு ஒரு அனுதாபம் வருதுன்னு சொல்லி சொன்னா நீங்க அந்த மாதிரி ஒரு பிக்சரை நீங்க கிரியேட் பண்றீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அனுதாபம் வருது. அப்போ அந்த அனுதாபத்தை வச்சு நீங்க வந்து செயல்படணும்னு சொல்லி சொன்னா அங்க உண்மையிலேயே அது தேவையான சுச்சுவேஷன் இருந்தா செயல்படலாம். ஏன்னா சிலவங்க வந்து அந்த மியூசிக்கை கிரியேட் பண்ற மாதிரி எல்லாம் சிலவங்க எல்லாம் சில ஃப்ராடுகள்லாம் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி மியூசிக்கை கிரியேட் பண்ணி அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி ஏதோ பண்ணி விட்டுருவாங்க. அதனால நீங்க ஜாக்கிரதையா தான் இருந்துக்கணும். இப்போ அந்த நேரத்தில் என்னன்னா அவங்க அறிவுபூர்வமா எடுத்துக்கணும். எமோஷன் வரும், பட் இருந்தாலும் அறிவுபூர்வமா அந்த சூழ்நிலை வந்து டிசர்விங் சுச்சுவேஷன் தானாங்கிறத பார்த்து நீங்க அவங்க இறக்கத்தை காட்டிடலாம்.
இந்த மாத பகவத் பாதையிலிருந்து இந்த கேள்வி தொடர்பான கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு.
உங்களுக்கு அந்த மாதிரி மியூசிக் கிரியேட் பண்ணி அவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி பண்ணி விட்டுருவாங்க. அதனால நீங்க ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
அதுக்கு பின்னாடி பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ அந்த நேரத்துல என்னன்னா அவங்க அறிவுபூர்வமா வரும், பட் இருந்தாலும் அறிவுபூர்வமா
எந்த இது
இந்த வியாதி வந்தால் அது இருந்ததுன்னா நம்ம என்ன எப்படி அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது, எப்படி ட்ரீட் பண்றது, இதை பற்றிய கேள்வி வந்திருக்கு.
அந்த சூழ்நிலை வந்து பார்த்து.
இந்த இந்த மாதிரி இது இல்லையா, கரண்ட் இஷ்யூ இல்லை.
கரண்ட் இஷ்யூ.
அதுல வந்து என்ன சொல்லுங்கன்னா சிலவங்க வந்து ஏன்னா நமக்கு வந்து அந்த பேஷண்ட் ஆக்சுவலா அந்த பேஷண்ட்டை பார்க்காமலே சும்மா நம்ம எழுதியிருக்கிறோம். சப்போஸ் பேஷண்ட்டை பார்த்து அந்த பேஷண்ட்டினுடைய நம்ம சொல்ற இதை வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருக்கா, அவங்களுடைய தேவையை நிறைவு பண்ணியிருக்காங்கிறத பார்த்து தான் அவங்களுக்கு சில கேள்விகள் வரும். அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஆன்சர் வந்து அவங்களுக்கு இரலவ இரலவெண்டா இருந்ததுன்னா அவங்க இன்னும் சில கேள்விகள் எழுப்புவாங்க. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் அதை திங்க் பண்ண வேண்டியது வரும். இப்போ நாமளா சும்மா இமேஜினரியா இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நமக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் தெரிஞ்ச ப்ராப்ளத்தை வச்சு டீல் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம தெரியாத சப்ஜெக்ட், அது நமக்கு தெரியாத சப்ஜெக்டை நமக்கு தெரிஞ்ச ஒரு இதை வச்சு டீல் பண்ணியிருக்கிறோம். அதனால அது அந்த மாதிரி எழுதியிருப்போம். அதனால அது வந்து அந்த மாதிரி இன்னும் புதுசாக இன்னும் வேற ஏதோ ஒன்று சொல்றதுக்கு ஏதோ ஒன்று ஸ்டாக் ரெடியாக வச்சிருக்கேன்ட்டு அர்த்தம் இல்லை. அது கேள்வி வந்தால் தான் அதுக்குள்ள பதிலே வரும். தெரிஞ்சதை நான் தெரியாம சொல்லாம விடல. அதை
இந்த எமோஷனை வந்து செயல்படுத்துவதா அப்படியே விட்டு விடலாமான்னு ஒரு சந்தேகம்.
இல்ல, எமோஷன் வந்து எமோஷனை வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லா எமோஷனையும் நீங்க விட்டுறதான் செய்யணும். உங்களுக்கு புது சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணும் பொழுது சூழ்நிலையை வந்து அதுக்கு தேவையான எமோஷனை உங்ககிட்ட இருந்தே கொண்டு வந்துடும். நீங்க ஏற்கனவே உள்ள எமோஷன் எல்லாம் வச்சுக்கிட்டு செயல்படணும். சில நேரங்களில் வச்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு தகுதி இருந்தா வச்சுக்கிட்டு செயல்படலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க அந்த அந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு தேவையில்லைன்னு சொன்னா அது விட்டுறதான் நல்லது. இப்ப இந்த நாய் வந்து முதல்ல பயப்படத்தான் செய்யுது. பயத்தை மைண்ட் பண்ணாம நீங்க புது எமோஷனுக்கு வர்றதுன்னு சொன்னா அந்த எமோஷன் விட்டாதான் புது எமோஷன் வரும். ஏதாவது ஒரு எமோஷன் தான் இருக்கும். அதனால அந்த புது எமோஷனுக்கு வரும்பொழுது பழைய எமோஷன் விட்டாதான் புது எமோஷனே வரும். அதனால நீங்க எமோஷனை விட்டுறலாம். சப்போஸ் வந்து வர்ற எமோஷனே நல்லா சூழ்நிலை நிர்வாகம் பண்றதுக்கு கரெக்டா இருந்ததுன்னு சொன்னா அதே போதும். உதாரணமா இப்ப தப்பி ஓடுறதுக்கு போதுமான பாதெல்லாம் இருந்துன்னு வச்சுடுங்க. எல்லா நாய்களும் வந்து ரவுண்ட் அப் பண்ணாம ஒரு சைட்ல மட்டும்தான் வருது, இது தப்பி ஓடுறதுக்கு மட்டும் போதும்னு சொன்னா பயம் மட்டுமே போதும். இந்த மாதிரிலாம் அன்பெல்லாம் அப்படியே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பயம் மட்டுமே போதும், தப்பி ஓடிட்டு போயிடும் அது. இப்ப அங்க தப்பி ஓட முடியாம ரவுண்ட் பண்ணோம்னா தான் இந்த மாதிரி கொஞ்சம் பாதையை உற்பத்தி பண்ண வேண்டியிருக்கு. பாதையை கிரியேட் பண்றதுக்காக ஒரு சின்ன நாடகம் ஆட வேண்டியது இருக்கும்.
சைடுல மட்டும்தான் வருது. இது தப்பி ஓடுறதுக்கு மட்டும் போதும்.